ஆமாம் வணக்கம் மக்களே இன்று சங்கீதம் ஒன் நாட் த்ரீ வாசிக்க போற நீங்களும் வாசித்து பயன்பெறுங்கள் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விளக்கி மீட்டு உன்னை கிருபைனாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார் கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார் அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிருகிகளை இஸ்ரேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார் கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருவையும் உள்ளவர் அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார் என்றைக்கும் கோபம் கொண்டிறார் அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் பூமிக்கு வானம் எவ்வளவு இருக்கிறதோ அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விளக்கினார் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார் நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார் மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான் காற்று அதன்மேல் வீசிய உடனே அது இல்லாமல் போயிற்று அது இருந்த இடமும் இனி அதை அறியாது கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார் அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களை அவரை ஸ்தோத்தரியுங்கள் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராயிருக்கிற அவருடைய சர்வ சேனைகளை அவரை ஸ்தோத்தரியுங்கள் கர்த்தர் ஆழ்கிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரிகைகளை அவரை ஸ்தோத்தரியுங்கள் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரை ஆமேன் ஆமேன் மக்களை இதை நீங்களும் வாசித்து இதனுடைய பயனை பெற்றுக்கொள்ளுங்கள் ஆமேன் தேங்க்யூ